Hello friends, இது உங்கள் loud oli channel. நான் உங்க சுகுமார். இன்னைக்கு Thursday நம்ம என்ன சீரியஸ் பார்க்க போறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு வெப்சைட் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வெப்சைட், அப்படி இல்லைன்னா இன்டர்நெட்ல உள்ள tips அண்ட் ட்ரிக்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்டர்நெட்ல உள்ள tips அண்ட் ட்ரிக்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
நம்ம பார்க்க போகிற tips அண்ட் ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, google சர்ச்சில் இருக்கக்கூடிய tips அண்ட் ட்ரிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மலாக உங்களோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் google டாட் காம் அப்படின்னு உள்ளே போயிட்டு உங்களுக்கு டைமர் செட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு டைமர் அப்படின்னு டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு google டேரெக்டாக டைமர் கொடுப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே போல் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப் வாட்ச் இருக்கும், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கால்குலேட்டர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா ஜஸ்ட்டு கால்குலேட்டர் அப்படின்னு டைப் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு கால்குலேட்டர் வந்துடும், நீங்கள் டைப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதே போலயே உங்களுக்கு கிலோமீட்டர் டு மீட்டர் தெரியல, அண்ட் ஃபீட்லேருந்து உங்களுக்கு வந்து லென்த் கன்வெர்ட் பண்ணணும், இது மாதிரியான கன்வர்ஷன் கூட நீங்கள் ரொம்பவே ஈஸியாக இதில் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு வந்து ஃபாரினில் ஏதாவது ஒரு கண்ட்ரியோட டைம் வேணும் அப்படின்னா டைம்னு டைப் பண்ணி அந்த கண்ட்ரியோட நேம், அதாவது சிங்கப்பூர் அப்படின்னா சிங்கப்பூர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு டைம் வந்துடும். அண்ட் செகண்ட் tips என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே google சர்ச் யூஸ் பண்ணுறோம். அதில் சிலருக்கு பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சர்ச் பண்ணோம் அப்படின்னா சில அடல்ட் கண்டென்ட்லாம் இடையில வந்துடும். அது குழந்தைங்க யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அது வந்துட்டு ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஈஸியாக google இல் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் சர்ச் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் சேஃப்டி சர்ச் ஃபில்டர்ஸ் அப்படின்னு இருக்கும், அதில் ஃபஸ்ட்டு இருக்கும் நார்மலாக. அதில் செகண்ட் இருக்கக்கூடிய சர்ச் எக்ஸ்பிளிசட் ரிசல்ட்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடியதை டிக் கொடுத்துருங்க. அது டிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு அடல்ட் கண்டென்ட் அது மாதிரியான தவறான எந்த ஒரு சர்ச் ரிசல்ட்டுமே உங்களுக்கு கிடைக்காது. அது ரொம்பவே குழந்தைங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி ரொம்ப சேஃபாக இருக்கும். அண்ட் தேர்ட் tips என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது காலேஜ் ஸ்டூடெண்ட் அண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சில புக்ஸ் தேடுவோம், அதே போலயே பிபிடி, பிடிஎஃப் இது மாதிரி ஃபைல்ஸ்லாம் நம்ம தேடுவோம். அதுக்காக நம்ம google இல் சர்ச் பண்ணிவிட்டு ஒரு சில வெப்சைட் போனால் மட்டும்தான் அது எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் டேரெக்டாகவே உங்களோட google சர்ச்லேயே நீங்கள் சர்ச் பண்ணலாம். அதுக்காக ஜஸ்ட் நீங்கள் google சர்ச் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் அட்வான்ஸ் சர்ச்சை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன சர்ச் பண்ணுமோ அதை டைப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஃபைல் டைப் அப்படின்னு இருக்கும். அதில் உங்களுக்கு என்ன ஃபைல் டைப் வேணும் அப்படின்றத ஜஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸலாக இருக்கலாம், பிடிஎஃபாக இருக்கலாம், இல்லை வேர்ட் ஃபைலாக இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இமேஜ் ஃபைலாக கூட இருக்கலாம். உங்களுக்கு என்ன ஃபைல் வேணும், பிடிஎஃப் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் பிடிஎஃபை சூஸ் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் சர்ச் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா ரிசல்ட்டுமே பிடிஎஃபாக தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு பிபிடி அப்படின்னு சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கப்புறம் வரக்கூடிய ரிசல்ட் எல்லாமே பிபிடியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான ஃபைல்ஸை நீங்கள் வெப்சைட்குள்ளே தான் போய் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் உங்களோட புக்கு என்ன புக்கு வேணுமோ அந்த புக் நேமை சூஸ் பண்ணிவிட்டு பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரியான அட்வான்ஸ் சர்ச் மூலியமாக உங்களுக்கு டேரெக்டாக ஃபைல்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே குயிக்காக நீங்கள் சர்ச் பண்ணி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த மூணு டிப்ஸில் எந்த tips பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.